Hi குட்டீஸ், நம்ம இன்னைக்கு மெய் எழுத்துக்களை பற்றி படிக்க போகிறோம். மெய் எழுத்துக்கள் பதினெட்டு. இக்கு, இங்கு, இச்சு, இஞ்சு, it, இன், இத், இந்து, இப், இம், ஈ, இர், இல், இவ், இல், இல், இர், இன். இக் தக்காளி, தக்காளி. இங்க் சங்கு, சங்கு. இச் எலுமிச்சை, எலுமிச்சை. இஞ்ச் ஊஞ்சல், ஊஞ்சல். இட் முட்டை, முட்டை. இன் கண், கண். இத் வாத்து, வாத்து. இந்த் பந்து, பந்து. இப் கப்பல், கப்பல். இம் மாம்பழம், மாம்பழம். ஈ நாய், நாய். இர் தண்ணீர், தண்ணீர். இல் பல், பல். இவ் செவ்வந்திப்பூ, செவ்வந்திப்பூ. இல் நீர்வீழ்ச்சி, நீர்வீழ்ச்சி. இல் தேள், தேள். இர் நாற்காலி, நாற்காலி. இன் மான், மான். Thank you குட்டீஸ், பாய்.